அன்பின் இயேசுவே, இன்று நான் உம்மிடம் வருகிறேன். என் மனதில் இருக்கும் எல்லாவற்றையும் உம்மிடம் சொல்ல விரும்புகிறேன். என் நம்பிக்கைகளையும் என் கனவுகளையும் என் கவலைகளையும் என் வலிகளையும் உம்மிடம் வைக்கிறேன். நீர் என்னை புரிந்து கொள்வீர் என்று நம்புகிறேன். என் வார்த்தைகள் குழப்பமாக இருந்தாலும் என் இதயத்தின் மொழியை நீர் அறிவீர். இயேசுவே, எனக்கு வழிகாட்டுதல் தேவை. எந்த வழியில் செல்வது என்று தெரியவில்லை. எந்த முடிவை எடுப்பது என்று குழப்பமாக இருக்கிறது. உமது ஞானத்தை எனக்கு கொடுத்தருளும். சரியான வழியை எனக்கு காட்டியருளும். உமது நேரமும் உமது திட்டமும் என் திட்டத்தை விட சிறந்தது என்று நான் அறிவேன். நீர் எனக்காக என்ன விரும்புகிறீர் என்பதை எனக்கு வெளிப்படுத்தும். இயேசுவே, என் பாவங்களை மன்னித்தருளும். நான் தவறு செய்துவிட்டேன் என்று எனக்கு தெரியும். என் வார்த்தைகளாலும் செயல்களாலும் எண்ணங்களாலும் உம்மை வருத்தப்படுத்தியிருக்கிறேன். உமது இரக்கத்தை நான் நாடுகிறேன். என் இதயத்தை சுத்தமாக்கியருளும். என்னை புதிதாக உருவாக்கியருளும். மீண்டும் தவறு செய்யாமல் இருக்க எனக்கு வலிமை கொடுத்தருளும். இயேசுவே, என் தினசரி போராட்டங்களில் எனக்கு உதவி செய்யும். வேலையின் சுமையும் குடும்பத்தின் பொறுப்பும் பொருளாதார கவலைகளும் என்னை அழுத்துகின்றன. ஆனால் நீர் என்னுடன் இருக்கிறீர் என்று நம்புகிறேன். என் பயத்தை அகற்றியருளும். என் பலவீனத்தில் உமது பலம் வெளிப்படட்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு படி முன்னேறும் தைரியத்தை எனக்கு தாரும். இயேசுவே, என் குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். என் கணவரையும் மனைவியையும் குழந்தைகளையும் பெற்றோரையும் நீர் ஆசீர்வதியும். எங்களுக்கு இடையே அன்பும் மன்னிப்பும் புரிதலும் இருக்கட்டும். எங்கள் உறவுகள் வலுப்படட்டும். என் குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வளரட்டும். அவர்கள் உம்மை அறிந்து உம்மை நேசித்து வாழட்டும். இயேசுவே, என் இதயத்தின் ஆசைகளை நீர் அறிவீர். எனக்கு நல்லது என்ன என்பதை நீர் நன்றாக அறிவீர். உமது விருப்பத்தின்படி என் வாழ்க்கை அமையட்டும். என் கோரிக்கைகள் நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் நான் உம்மை நம்புவேன். என்னை குணமாக்கியருளும். என் உடலையும் மனதையும் ஆன்மாவையும் சுகப்படுத்தும். உம் சமூகத்தில் என்றும் நான் வாழ விரும்புகிறேன். ஆமென். திரு இருதய ஆண்டவருக்கு மிகவும் வல்லமை மிக்க ஜெபம். எல்லாம் வல்ல இறைவனே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறேன். எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும். என்னிடம் பாராமுகமாய் இராதேயும் நல்ல இயேசுவே, உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும்.
உமது வல்லமையான கரங்கள்தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன. என் ஆண்டவரே, இரந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும். ஆமென். இயேசுவே எனக்கு உதவியருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையில் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எப்போதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமையிழந்து சுமைகளை தாங்க முடியாத போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சிலுவை கனமாகி துன்பம் துன்பமாக சேரும் போது இயேசுவே எனக்கு துணையாயிரும். என் இதயம் நொறுங்கி நம்பிக்கை குலையும் வேளையில் இயேசுவே எனக்கு ஆறுதலாயிரும். இருள் சூழ்ந்த தருணங்களில் வழி தெரியாமல் தவிக்கும் போது இயேசுவே எனக்கு வெளிச்சமாயிரும். நான் தனிமையில் துயரத்திலும் வேதனையிலும் அழும்போது இயேசுவே எனக்கு நம்பிக்கையாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். நித்திய பிதாவின் சுதனாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனுவுரு எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும்.
புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்ட பொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். கசையால் அடிபட்டபோது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். முள்முடி சூட்டப்பட்ட போது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். எங்கள் மீட்பின் விலையாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். திவ்ய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவித் துடைப்பதுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். பசாசுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். வேதசாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மரிப்போரின் மனச்சாந்தியான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. செபிப்போமாக. சர்வவல்லவரும் நித்தியருமான சருவேசுரா, உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே.
எங்களது மீட்பின் விலைப்பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையை பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.